சுந்தரி அக்கா கடை எங்கண்ணா இருக்குது? சுந்தரி அக்கா கடை நேராக வாண்ணா.
நேராக போகணும். ஆ நேராக நேராக லாஸ்ட்டில் போன என்ட்ரன்ஸ்.
அந்த ப்ளூ கிட்டே வருமாண்ணா? லாஸ்ட்டில். Okay okay. ஐயோ.
chennai Marina Beachல் ஒரு சூப்பரான லஞ்சு சாப்பிட்றதுக்காக நம்ம வந்து போயிட்டுருக்கோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையிலே வந்து ரொம்பவே ஃபேமஸான மெரினா பீச்சில் சுந்தரி அக்கா கடை. இவங்க கிட்ட நிறைய பேர் சாப்பிட்ருப்பீங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா மெரினா பீச்லேயே வந்து நிறைய நடிகை நடிகைகள்லாம் கூட இவங்க கிட்ட சாப்பிட்ருக்காங்க. செம்ம சுவையாக இருக்கும் அப்படின்லாம் வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ இப்போ வந்து நம்ம அவங்கள தேடி தான் போயிட்டுருக்கோம். நம்ம அங்கே போயிட்டு தான் இந்த லஞ்சை வந்து சாப்பிட போகிறோம். ஸோ வாங்க, எங்கே இருக்குது, எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
முதல்வர்லேருந்து துணை முதல்வர். வாங்க, இது எங்கே இருக்குன்னா அப்படியே இந்த எழிலகம் அப்படியே ஆப்போசிட். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபுட்டெல்லாம் வந்து விற்கிற இடங்கள்லாம் இருக்கும். நிறைய கடைகள்லாம் இந்த இடத்துல தான் இருக்கும். இங்கே பாருக்கு நிறைய வரணும். என்ன சுந்தரி அக்கா கடை எங்கண்ணா இருக்குது? சுந்தரி அக்கா அந்த மீன் குழம்பு சாதெல்லாம் போடுவாங்க. லாஸ்ட்லையாண்ணா? எப்படிண்ணா போனோம்? எந்த சைடுண்ணா? இப்படியே போகலாமா? அப்படி நடந்து? ஸோ பார்த்தீங்கன்னா இந்த சைடில் நடந்து போனோமா அப்படியே எழிலகத்துக்கு அப்படியே ஆப்போசிட்டில் வந்துருங்க. வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் அந்த கடையை தேடினுக்கிறீங்கன்னா என் கூடயே வந்து ட்ராவல் பண்ணுங்கள். எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்படியே ஸ்ட்ரைட்டாக போயிடாதீங்க. அண்ணா எம்ஜிஆர் சதுக்கம் அதுக்குள்ளெல்லாம் போயிடாதீங்க. சிறு கடைகள் போட்டிருக்கு பாருங்கள், சரி கடை அதுக்குள்ளே இல்லை. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த சைட்லேயும் இந்த சைடில் நம்ம ரோட்டுக்காக போகணும். அப்படியே ரோட்டுக்காக வாங்க. வந்தீங்கன்னா ஏகப்பட்ட கடைகள் இருக்குது பாருங்கள். இந்த ரோட்டில் வரணும். எதுக்கும் நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் யாரையாவது கேட்டு. நிறைய கடை இருக்குது. ஸோ ஏகப்பட்ட சீ ஃபுட்லாம் வந்து விற்பாங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து பைக் பார்க்கிங்லாம் இருக்குது. ஸோ பைக்லலாம் வந்தீங்கன்னா ஈஸியாக பார்க் பண்ண முடியும். கார்லாம் வந்து விட்டுக்கலாம். ஸோ காருக்கெலாம் வந்து பிரச்சனை கிடையாது. தனுஷ் ஃபாஸ்ட் ஃபுட் இதுக்கு கேட்டுக்கலாம். அண்ணா சுந்தரி அக்கா கடை எங்கண்ணா இருக்குது? சுந்தரி அக்கா கடை நேராக வாண்ணா.
நேராக போகணும். ஆ நேராக நேராக லாஸ்ட்டில் போன என்ட்ரன்ஸ்.
அந்த ப்ளூ கிட்டே வருமாண்ணா? லாஸ்ட்டில். Okay okay. ஐயோ டென்ஷனாக வர்றாரு. லாஸ்ட்டில் போனேன் என்னண்ணா நீ கேட்டுன்னு உக்காந்துக்கிறேன்றாரு. லாஸ்ட்டை பார்த்தாலே ரொம்ப தூரம் மாதிரி இருக்குது. வாங்க லாஸ்ட்டில் தான் போகணும்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே வந்து நீங்கள் வந்து மெரினாவுக்கு வந்ததும் மெரினாவில் இருக்கிற அந்த ஃபுட் ஸ்ட்ரீட்லலாம் வந்து டக்குன்னு சுந்தரி அக்கா கடை இருக்குன்னு நினச்சிடாதீங்க. அங்கேருந்து நீங்கள் ரைட் அப்படியே எடுக்கணும். அப்படியே எடுத்து நடந்து போகணும். சரி, நடப்போம்.